நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். ஏசாயா இரண்டு இருபத்தி இரண்டு. மனிதர்கள் தங்களுக்கு உதவி தேவைப்படும் நேரங்களில் சக நண்பரிடம் அல்லது உறவினரிடம் உதவி கிடைக்கவில்லை எனில் அவர்களை குறை சொல்லி அவர்களை விட்டு விலகுகின்றனர். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளான நாம் நமக்கு ஒத்தாசை அனுப்பும் தேவனிடத்தில் நம்முடைய தேவைகளை ஜெபத்தில் விண்ணப்பித்து காத்திருக்கும் போது தேவன் நம்முடைய தேவைகளை சந்திப்பதோடு மட்டுமல்ல, நம்முடைய தலையை உயர்த்துவதும் நிச்சயம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைப்போமாக. அன்பின் தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே, துதிகளில் பயப்படத்தக்கவரே, உம்மை வணங்குகிறோம். எங்கள் ராஜாவே, இரட்சகரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேவைகளுக்காக எப்போதும் உம்மை மட்டுமே நோக்கி பார்க்க எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். நாங்கள் மற்ற மனிதர்களின் உதவியை எதிர்பார்த்து காத்திருந்து ஏமாந்து புலம்பியதை தயவாய் எங்களுக்கு மன்னியும். இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கும் யாவருக்கும் உள்ள எல்லா தேவைகளையும் சந்தித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். சர்வ வல்லமை உள்ளவரே, பூமியும் அதன் நிறைவும் உம்முடையதாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் எல்லோருடைய தேவைகளை நீர் சந்திப்பதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.